அனைவருக்கும் வணக்கம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதால் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு மாற்றம் ஏற்படும், இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கடகராசிக்காரர்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோட தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசியில் பிறந்தவர்கள் அடுத்தவர் செய்யும் நற்காரியங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மனம் மகிழும் சம்பவங்கள் நடைபெறலாம். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வீண் அலைச்சல் நீங்கும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமாக நடந்து முடியும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். தொழில் வியாபார தொடர்பான காரியங்களில் இருந்த தடைகள் விலகும். போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கான தடைகள் நீங்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக தொடர்பான அலைச்சல் குறையக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமான ஒரு போக்கு காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கக்கூடியதாகவும் பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் குறித்து கவலை உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு வீண் செலவுகள் குறையும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். திறமையான செயல்கள் மூலமாக எடுத்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். கலைத்துறையில எல்லா நன்மைகளுமே தடையின்றி அடையக்கூடியதாகவும் இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய்கள் நீங்கக்கூடியதாகவும் இருக்கு. இதனால் ஏற்பட்ட மனபாரம் உங்களுக்கு குறையும். வரக்கூடிய உபரி வருவாய் உங்களுக்கு கடன் அடைக்கப்படும். அரசியல் துறையில் நீங்கள் ஒப்பந்தங்கள் கை கொடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எடுத்த முயற்சிகளில் த தயக்கமின்றி செய்யலாம். நட்பு வட்டம் உங்களுக்கு பெருகும். எதிரிகள் விலகி செல்வாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த முன்னேற்றத்திற்கு இருந்த முட்டுக்கட்டைகள் விலகும். சக மாணவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான ஒரு நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாத ஒரு நிலை இருக்குது. போட்டிகள் பற்றிய கவலைகளை விட்டுவிட்டு உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் சந்திரன் ராசிக்கு ஆட்சியாக இருக்கிறாரு. அயன சயன விரயஸ்தானத்துல புதன் சஞ்சரிப்பதால உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எடுத்த காரியங்கள் தாமதத்திற்கு பிறகு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராசி அதிபதி சந்திரன் உங்களுக்கு சஞ்சாரம் மனோதிடத்தை தரும் வகையில் இருக்குது. அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுப்பதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத திடீர் செலவுகள் உண்டாகலாம். தாயாரின் உடல்நலனில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபார தொடர்பான விவகாரங்கள் சா சாதகமாக நடைபெறக்கூடியதாகவும் புதிய ஆர்டர்கள் கிடைத்தாலுமே அதனை உடனடியாக நீங்கள் நிறைவேற்ற பாடுபட வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கும் சக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை அனுசரித்து செல்வது உங்களுடைய கல்வியில மேன்மையை உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே சில ஊடல்கள் வரும். முக்கிய பொறுப்புகளை வகித்து வருபவர்களுக்கு வழக்கத்தை விட அதிகமாக உழைக்க வேண்டி இருக்கும். வருமானம் உங்களுக்கு திருப்தி தருவதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு மாறுதலையும் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இந்த காலகட்டம் இருக்குது. பன்னிரெண்டாம் இடம் சூரியன் குரு வெளிநாட்டு தொடர்புகளை தருவார். அது மட்டும் இல்லாமல் திரவ பொருள் விற்பனை, உபரியாக விற்பனை, இரும்பு மற்றும் கட்டிட பொருள் வியாபாரிகள் தடை தாமதங்களை சந்தித்து விடுபடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் புது புது முகல் முயற்சிகள் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீங்கள் தகர்த்தெறிவீங்க. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு பயணமாக தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு இனிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மனைவியின் ஒத்துழைப்பால் உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவும். வீட்டில் உள்ளவர்களின் விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்கள் குவிப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திரபாக்கியம், எதிர்பாராத பணவரவு ஆகியவை ஏற்படலாம். புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றி பெறும். தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்பட்டு கோவில் குளங்களுக்கு தேவையான பணத்தை நீங்கள் நன்கொடையாக வழங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பிரபலமானவர்களின் அருகாமையில் ஆறுதல், நட்பால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கலாம். புத்தக வெளியீடு தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் மன மகிழ்ச்சி, உங்களுக்கு பகையை வெல்லும் திறன் ஆகியவை ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் என உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். சுப செய்திகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில் எல்லாவித முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தையும் நீங்கள் அடைவீங்க. வியாபார நிமித்தமான தொலைதூர பயணங்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு இந்த நாட்களில் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. இடைவிடாது வேலை காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படும். மது மாமிசம் அருந்துபவர்களுக்கு அஜீரண தொல்லைகள் ஏற்படலாம். நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத இடங்களில் இருந்து பணவரவு தாராளமாக இருக்கு. சுற்றத்தார் மூலமாக பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழிலில் ஸ்திரத்தன்மை உங்களுக்கு நடவடிக்கைகள் மூலம் வருமான வாய்ப்புகள் பெருகும். கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். தந்தை வழி உறவினர்களால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் உங்களுக்கு தகவல்கள் வந்து சேரும்.
நல்ல ஒரு குரு வாக்கியப்பற்று ஆன்மீக வழியில் உங்களுக்கு அறிவு தெளிவு ஏற்படலாம். பயிர்மனை இவற்றால் லாபம் ஏற்படும். தீயவர்களுடைய தொடர்பால் உங்களுக்கு சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் என்னும் வெற்றி கனியை நீங்கள் பறிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக இருக்குது. எதிலுமே நிதானம் தேவை. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. பணவரத்து தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான பயணம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த வேலைகள் ஒரு நல்ல செல்வாக்கு மிக்க நபரால் முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கலாம். நண்பர்கள் உதவியுடன் எதிர்காலத்தில் லாபம் தரும் திட்டங்களில் நீங்கள் இணையலாம். கடன் வாங்கியிருந்தால் அதை திருப்பி செலுத்த வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் சுப காரியங்கள் நடக்கலாம். பரீட்சைக்கு தயாராகுபவர்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாகவும் வியாபாரத்தை விரிவுபடுத்த இது ஒரு நல்ல நேரம். காதல் உறவு திருமணத்தில் முடியக்கூடியதாக இருக்குது. திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. மூட்டு வலி, முதுகு வலியால் அவதிப்பட்டவர்களுக்கு இந்த வாரம் சரியான உணவு முறையின் விளைவாக நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பெறுவாங்க. இது போன்ற சூழ்நிலைகளை நீங்கள் நன்றாக சாப்பிடும்போது தொடர்ந்து யோகா பயிற்சி செய்யுங்கள். சனி உங்கள் ராஸ் சந்திரனின் ராசியில் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரத்தில் ஆரம்ப நிதி விஷயத்தில் உங்களுக்கு நன்றாக இருக்கலாம். ஆனால் வார இறுதியில் உங்களுடைய பணம் சில காரணங்களால் செலவிடலாம். இதன் காரணமாக உங்களுக்கு அன்புக்குரியவர்களுடன் உங்களுக்கு விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மரியாதை குறையலாம். இத்துடன் நீங்கள் குடும்பத்தின் அலட்சியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த காலகட்டம் ஒன்றுக்கும் மேற்பட்ட பணிகள் உங்களுக்கு பெறப்போகலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பணியை கூட சரியான நேரத்தில் முடிப்பதில் நீங்கள் தோல்வி அடைந்திருப்பீங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் தங்களுடைய இலக்குகளை பற்றி முழுமையாக நம்பிக்கையுடன் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு தங்களுடைய கடின உழைப்பால் அதிக ஒரு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏனென்றால் இந்த நேரத்தில் உங்கள் ஈகோ உங்களை ஆதிக்கம் செலுத்த விடாமல் உங்களுடைய நீங்கள் இருக்கும் மிகவும் போராட வேண்டியிருக்கும். இது தவிர உங்களுடைய வகுப்புகளில் சரிய சிறப்பாக செயல்படுத்துவதன் மூலம் உங்களுடைய பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவீங்க. பரிகாரமாக ஓம் சந்திராய நமக எனும் மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் உச்சரித்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.